சார் கேட்குதுங்களா?
ஆ கேட்குது சார். நான் ஃபுட் சேஃப்டிலேருந்து கால் பண்ணுறேன் சார்.
ஆ சார், எங்கேருந்து சார்?
ஃபுட் சேஃப்டி சார்.
ஆ சொல்லுங்கள் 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 சார் சொல்லுங்கள்.
ஏன் சார் ஆஃப்டர் 3 o'clock வந்து கால் பண்ணிட்டுருக்கேன், ஃபோன் எடுத்தால் ரெஸ்பான்ஸே பண்ண மாட்டேங்கிறீங்க.
ஓ தெரியலீங்களா சார்? எனக்கு தெரியல சார்.
தெரியலீங்களா?
ஆ தெரியலீங்களா சார்? ஃபோன் வரலையே
அப்படியா?
சார். சொல்லுங்கள் சார்.
எத்தனை ஃபோன் வந்துட்டு பாருங்க சார், முதல்ல செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எனக்கு கால் பண்ணுங்க, ஓகேங்களா?
சார்
ம்.
சார் சொல்லுங்கள் சார்.
சார் ஒரு ஃபோன் பண்ணால் கூட எடுக்க மாட்டேங்களா சார்? என்ன சார் இது? இதெல்லாம் இன்டிமேட் பண்ணுறீங்க எப்படி sir? How to happen to?
Sir sir பரவாயில்லைங்க சார். இன்னும் தெரில, எனக்கு தெரியல. நான் செல்லை வந்து வீட்டில் வச்சுட்டு போயிட்டேன், ஏன் தெரில, இப்போ தான் வந்து பார்க்குறேன் சார்.
ம்.
சொல்லுங்கள் சார்.
இப்போ கேட்டால் தான் அது இல்லை வந்து ஃபோன் வரலன்னீங்க. இப்போ கேட்டால் ஃபோனை வீட்டில் வச்சுட்டு போயிருவீங்க. ஓகேங்களா?
சரி சரிங்க சார். சரி சார் சொல்லுங்கள் சார்.
நீங்கள் மீடியா பீப்புள் விட்டு ஹோட்டலுக்கு போயிருங்க, ஓகேங்களா சார்?
சார்
இந்த மீடியா பீப்புள் விட்டு ஸ்டாஃப்ஸ் வருவாங்க, ஓகேங்களா? ஹோட்டல் இன்ஸ்பெக்ஷன் வந்துட்டு இருக்கேன், ஓகேங்களா?
வரீங்களா சார்? வாங்க சார், வாங்க சார், வாங்க.
சார் கூட மீடியா பீப்புளெலாம் வருவாங்க சார், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் அவங்க வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணட்டும், ஓகேங்களா?
எப்படிங்க சார்? யார் வராங்க சார்?
மீடியா பீப்புள் வருவாங்க சார்.
ஆ சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க சார்.
பாலிமர் டிவி அந்த மாதிரி வருவாங்க, ஓகேங்களா?
சரிங்க சார், சரிங்க சார்.
ஆமாம்
சரிங்க சார், சரிங்க சார். எப்போங்க சார்?
சார்.
இன்னைக்குங்களா சார்?
சார் வித்தின் 20 மினிட்ஸில் உங்கள் ஹோட்டலில் இருப்பேன், ஓகேங்களா?
சரிங்க சார்.
ஹோட்டலில் ஹைஜீனிக் ஏதாவது ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் இருந்தால் கூட கண்டிப்பாக ஹோட்டல் நோட்டீஸ் இஷ்யூ இல்லை.
சார் அதெல்லாம் வேண்டாங்க சார். நீங்கள் அதெல்லாம் எதுக்குங்க சார்?
இல்லை சார், நீங்கள் அந்த மாதிரி லெத்தாஜிக்கலாக பேசிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. உங்களுக்கு யார் பேசுகிறா என்ன பேசுகிறா உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது, புரிய மாட்டேங்குது.
சார் எனக்கு தெரியலைங்க சார். அதனால தான் தெரியலன்னா தெரியலன்னு தான் சார் சொல்ல முடியும். இப்போ நீங்கள் சொல்லிட்டீங்க ஃபுட்டு ஆஃபீஸர்னு, நம்ம என்ன பண்ணணும்னு சொல்லுங்க சார், பண்ணிக்கலாம்.
ஃபுட் ஆஃபீஸர்லாம் ஓகேங்களா?
சார்
அந்த food safety authority of inspector, ஓகேங்களா?
சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க சார்.
ம்.
என்ன பண்ணணும்னு சொல்லுங்க சார், பண்ணி தரேங்க சார்.
இல்லை சார், ஹோட்டலை க்ளோஸ் பண்ணிங்க, ஓகேங்களா? அவ்வளோ ஹைஜீனிக் உங்கள் மேலே அவ்வளோ கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது. இல்லை சார், ஒரு லேபருக்குலாம் வந்து லேபரு இல்லை நீங்களே வந்து நீங்கள் கூட பிரியாணி கம்மி பண்ணுறீங்க, ஒரு ஆஃப் ஹேண்டு தொப்பியெல்லாம் போட மாட்டீங்களா?
சரி சரிங்க சார். எப்படி என்ன சார்? சார் சார் எப்படிங்க சார்?
சார் லேபருக்குலாம் ஹெட் கேப்பு எல்லாம் கொடுக்க மாட்டீங்களா?
சரிங்க சார், சரிங்க. ஹெட் கேப்பு கொடுத்துருக்கேன் சார். அவங்க ஏதோ நேரம் கழட்டி வச்சுக்குவாங்கன்னு நினைக்கிறேன் சார்.
எப்படி சார்?
ஃப்ரீ டைமில் கழட்டி வச்சுக்குவாங்கன்னு நினைக்கிறேன் சார். ஹெட் கேப்
எப்படி சார்? புரியல.
இல்லை, ஹெட் கேப்பு ஃப்ரீ டைமில் வந்து கழட்டி வச்சுருவாங்கன்னு நினைக்கிறேன் சார்.
அப்படியா?
ஆமாங்க சார், ஃப்ரீ டைமில் சார்.
ரன்னிங் டைம்லாம் போடவே இல்லை. ரன்னிங் டைம்ல போட மாட்டாங்களா?
சார் ரன்னிங் டைம் போட்டுக்குவாங்க சார். இந்த ஃப்ரீ டைம் இருக்குல்ல சார், அந்த என்ன சொல்கிறது ஆ சார், நான் இந்த ப்ரேயருக்காக நான் பள்ளிவாசலுக்கு வந்தேன் சார்.
அவங்கள்ட்ட கேளுங்க, அவங்கள்ட்ட கேளுங்க.
நான் போயிடுவேன், கடைக்கு போயிடுவேன். இப்போ கடைக்கு கொஞ்சம் நேரத்தில் போயிடுவேங்க
நோட்டீஸ் அனுப்பிச்சுடுங்க சார், ஹோட்டல் க்ளோஸ் பண்ணிங்க, ஓகேங்களா?
சார். சரிங்க சார், சரிங்க சார்.
ஓகேங்களா? உங்கள் நோட்டீஸ் வந்து உங்கள் ஹோட்டலில் ஒட்டுவாங்க.
சரிங்க சார்.
ஓகேங்களா?
சரி
அதுக்கப்புறம் வந்து 7 டேஸ் கழிச்சு என்ன பாருங்க. ஓகேங்களா? உங்களை எஃப்எஸ்எல் லைசன்ஸ் நாளை காலையில் கேன்சல் பண்ணிடுறோம்.
சார்.
ஓகேங்களா?
சார் எங்கே வந்து பார்க்குறது சார்?
ம்
எங்கே வந்து பார்க்குறதுங்க சார் இப்போ?
அது லேபர் டீட்டெயில் கொடுப்பாங்க சார். ஓகேங்களா?
சரிங்க சார். இப்போ எங்கே வந்து பார்க்குறேங்க சார் உங்களை?
நீங்கள் கலெக்டரேட்ல வந்து பாருங்க சார். ஓகே. இப்போ என்ன வந்து பார்க்க என்ன சார், நான் 3 மணிலேருந்து உங்களுக்கு கால் பண்ணிட்டு இருக்கேன்.
3 மணி பண்ணுறீங்களா சார்? இல்லை எனக்கு தெரியாது சார், உண்மையிலே தெரியாதுங்க சார், எனக்கு தெரியாது.
சார். நான் உங்ககிட்ட ஏதாவது வேலை பார்க்குறேனா சார்?
இல்லை சார், இல்லைங்க சார்.
ம். அவ்வளோ கம்ப்ளைண்ட்ஸ் ஹோட்டல் வச்சு ரைஸ் பண்ணிட்டு நான் உங்ககிட்ட வந்து க்ளோஸ் பண்ண எனக்கு எவ்வளோ நேரம் இருக்கும் என் ஜீப்பு போட்டு வர்றது?
சரி சரிங்க சார்.
அவ்வளோ தூரம் சொல்லிட்டு வந்து நான் வந்து நின்றுட்டு இருக்கேன். நீங்கள் அதுக்கப்புறம் வந்து நின்றுட்டு என்ன கொஸ்டின் பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் ஒன்றுமே கொஸ்டின் பண்ணலைங்களே சார் உங்கள்கிட்ட.
இல்லை சார், என்ன நீங்கள் கொஸ்டின் பண்ண ஒன்றும் இல்லை. நீங்கள் கொஸ்டின் பண்ணீங்கனாலே அது வேற லெவலில் போயிடும். ஓகேவா?
சரிங்க சார், சரிங்க சார்.
ம். ஓகேங்களா? நோட்டீஸ் கொடுக்க சொல்லுங்க சார். ஓகேங்களா? ஹோட்டலில் க்ளோஸ் பண்ணிங்க. என் ஆஃபீஸில் வந்து பாருங்கள் நெக்ஸ்ட் மண்டே. ஓகேங்களா?
எப்போங்க சார்?
இப்போ ஒரு நோட்டீஸ் கொடுப்பாங்க சார்.
இப்போ வருவாங்களா சார்?
ஆமாம் சார், இப்போ நீங்கள் ஹோட்டலில் இருக்கீங்களா?
சார் இப்போ நான் ப்ரேயருக்காக பள்ளிவாசலுக்கு வந்துட்டேன்.
சரி சார், ஹோட்டலில் யார் இருக்கா அதை அவங்களும் சொல்லுங்கள். நீங்கள் இருக்கணும்னு அவசியம் இல்லை.
சரிங்க சார், நான் கடையில் கூப்பிட்டு பேசுகிறேங்க சார். நான் கடையில் கூப்பிட்டு பேசுகிறேன்
நீங்கள் திருப்பி திருப்பி நீங்கள் வந்து அவங்கள பேசுகிறேன் இவங்கள பேசுகிறேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. நீங்கள் எஸ்கேப்பாக தான் பார்க்குறீங்க. ஓகேங்களா
சார். நான் என்ன பண்ணணுமோ அதை சொல்லுங்கள் சார், நான் பண்ணி தரேன் சார். என்ன வேணும்னு சொல்லுங்கள் சார்.
சார்?
சொல்லுங்கள் சார்.
ஹோட்டல் மேலே அவ்வளோ கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது. ஓகேங்களா?
சரிங்க சார், அது என்ன, அதுக்கு என்ன ரெமெடி சொல்லுங்கள் சார், பண்ணி தரேன் சார்.
அதுதான் ரெமெடி என்னங்கிறத நான் வந்து உங்கள்கிட்ட வந்து நான் உங்களை நேரில் மீட் பண்ணோம். நான் ஹோட்டலுக்கு வரேன்னு சொல்லியிருக்கேன். நீங்கள் எதுக்குமே ஒரு ஃபோன் கால் அட்டன் பண்ணுறதில்ல, எதுவுமே ரெஸ்பான்ஸ் பண்ணுறது இல்லை.
சரிங்க சார், வாங்க. சரிங்க சார், சரிங்க சார்.
ஓகேங்களா? இந்த ஒரு டைம் மட்டும் நீங்கள் வந்து கரெக்டாக இருந்தீங்கன்னா நான் வந்து போகிறோம், இன்ஸ்பெக்ஷன் பண்ணி உங்களுக்கு கட் பண்ணி கொடுத்துறேன். ஓகேங்களா?
சரிங்க சார், சரிங்க.
அதில் ஏதாவது ஒரு சின்ன சாக்ரிஃபைஸ் காம்ப்ரமைஸ் ஆனீங்கன்னா கண்டிப்பாக ஹோட்டல் க்ளோஸ் ஆகும். ஓகேங்களா? அதை பார்த்து ஓகேங்களா?
சரிங்க சார். சரிங்க சார், சரிங்க சார்.
பார்த்துட்டு யோசிச்சு நீங்கள் முடிவு பண்ணுங்க
சார் முடிவு பண்ணுறதுக்கு என்ன சார் இருக்குது? நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதான் சார். நீங்கள் ஆஃபீஸர், நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதான் சார்.
சார். எனக்கு நான் ஆஃபீஸில் நான் கடவுளா சார்? அப்படிலாம் கிடையாது சார். நீங்கள் என்னோட நீங்கள் தான் சார் நீங்கள் கடவுள். ஓகேங்களா?
சரிங்க சரிங்க சார், சரிங்க
ஒரு தொழில் பண்ணா ஒரு நேர்த்தியாக பண்ணணும். ஒரு கால் எடுத்து அட்டன் பண்ணணும். அதுக்கான ஒரு ஆஃபீஸர் என்ன பேசுறாரு, என்ன விஷயத்துக்காக பேசுறாரு அப்படிங்கிற ஒரு சென்சிட்டிவ் மெசேஜ் இல்லைன்னா உங்கள்கிட்ட எப்படி சார் நம்ம வந்து உங்களை நம்பி எப்படி சார் ட்ரஸ்ட் பண்ணி பண்ண முடியும்?
சார். இல்லை சார், கால் எடுக்கலைன்னா நான் வந்து சார் மொபைலை வந்து வீட்டில் வச்சுட்டு கொஞ்சம் வெளியே வேலையாக வெளியே போயிட்டேன் சார்.
ம் ம்.
நான் இப்போ நீங்கள் ஃபோன் பண்ணால் டக்குன்னு எடுத்துடலங்க. சொல்லுங்க பார்க்கலாம். ம்
சரி, இதை போய் நான் போய் கலெக்டரேட் மீட்டில் சொல்ல முடியுமா? நாளை காலையில் வரீங்களா?
ம் ம். சரிங்க சார், சரிங்க சார்.
நாளை காலையில் வாங்க, கலெக்டரேட் மீட்டிங் வாங்க சார். இவர் தான் அந்த ஹோட்டல் ஓனரு, இவர் நான் ஃபோன் பண்ணேன், இவர் எடுக்கல, இவர் இந்த பதில் சொன்னார் அப்படின்னு என் முன்னாடி சொன்னதை அப்படியே சொல்லிட்டீங்களா?
ம். சரிங்க சார், சரிங்க.
ஆ சார், சீரியஸாக சார் கேட்குறேன். சும்மா ஒன்றும் ஜஸ்ட் ஃபார் ஃபன் அந்த மாதிரிலாம் கேட்கவே இல்லை.
சார்.
யார்கிட்ட பேசுகிற என்ன பேசுற தெரிஞ்சு பேசிக்கோங்க ப்ரோ. ஓகேங்களா? உங்கள்கிட்ட பேசி கொஞ்சம் நேரத்துக்கு என் ஜீப்பை போட்டு உனக்கு வர எனக்கு எவ்வளோ நேரம் இருக்குது சொல்லுங்கள்.
சார் சார் ஐயோ! அதெல்லாம் நீங்க உங்களுடைய போஸ்டிங்க்கு நீங்க இந்த அளவுக்கு பேசுறது ரொம்ப பெரிய விஷயம் சார்.
எந்த ஆஃபீஸரும் இண்டிபேட் பண்ண மாட்டான், புரியுதுங்களா உங்களுக்கு?
கண்டிப்பாங்க சார், கண்டிப்பா. உங்க போஸ்டிங்க்கு வந்து நீங்க இந்த அளவுக்கு எங்களுக்கு இந்த அளவுக்கு ஹெல்ப் பண்றீங்கன்னா, அது பெரிய விஷயம் சார் எங்களுக்கு. நாங்க அதுக்கே ரொம்ப கடமைப்பட்டு
அதையும் தாண்டி உங்க இடத்துல இருந்து நான் என்ன நினைச்சு பாக்குறேன், ஆனா என் இடத்துல நீங்க என்ன நினைச்சு பார்க்க மாட்டேங்கிறீங்க.
சார் நான் இப்போ உங்க உங்க மேல என்ன என்ன செய்யணும்னு சொல்லுங்க சார். நான் செய்றேன் சார். ஒண்ணும் பிரச்சனை இல்ல. நீங்க இந்த அளவுக்கு நீங்க இவ்வளோ ஹெல்ப் பண்ணும்போது
ஹோட்டலை க்ளோஸ் பண்ணிட்டு நீங்க வேலையை பாருங்க, அவ்வளவுதான். எஃப்எஸ்எல்சி எல்லாமே கேன்சல் பண்ணிடுறேன், ஓகேங்களா?
இப்போ ஹோட்டல் க்ளோஸ் பண்றதுங்களா? இப்போ சாத்திடுறதுங்களா சார் இப்ப?
இப்போ நீங்க வேண்டாங்க,
சரிங்க சார். எப்ப சாத்துறதுங்க சார்?
நாளைக்கு காலையில உங்களுக்கு நோட்டீஸ் இஷ்யூ பண்றேன், ஓகேங்களா?
ஆ அதான் சார் அதான் வேண்டாங்க சார்ங்கிறேன்.
அதுக்கப்புறம் நீங்க பாருங்க.
நீங்க வேணாங்க சார். அது என்ன ரெமெடி சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க, நான் அத ரெடி பண்ணிக்கிறேங்கிறேன்.
அதை நீங்க ஓப்பனா சொல்ல மாட்டேங்கிறீங்களே. அதை நீங்க ஓப்பன் வேர்டா சொன்னா நான் அதை ரிஸ்க் எடுத்து நான் பண்ண முடியும்.
சார் என்ன சார் ஓப்பனா என்ன சார்? ஏதாவது ஏதாவது நம்ம ஏதாவது எதிர்பார்க்குறாங்களா சார்? ஏதாவது எதிர்பார்த்தீங்கன்னா சொல்லுங்க சார். நான் பண்ணி தரேன் சார். அவ்வளோதான்.
நான் எதுக்கெல்லாம் எதுவும் பார்க்கல சார், எனக்கு அது மாதிரி அவசியமே இல்லை, ஓகேங்களா?
சரிங்க சார்.
இந்த ஒரு டைம் மட்டும் எக்ஸ்கூஸ் பண்ணி உங்களை சேஃப் ஜோன்ல பண்ணி கொடுத்துறேன், ஓகேங்களா?
சரிங்க சார். Okay sir. Thanks.
என்ன பண்ணீங்க மட்டும் நீங்க சொல்லுங்க, அவ்வளவுதான், வேற ஒன்றும்
சார் ஒரு 5000 பண்ணலாங்களா சார்?
சான்ஸ் இல்லை சார். ஃபோன் வச்சிருங்க, ஓகேங்களா?
சார் எவ்வளோ வேணுங்க சார் சொல்லுங்க.
சார் நீங்க தான் சார் சொல்லணும், ஓகேங்களா? இவ்வளோ பெரிய ரிஸ்க் எடுத்து நான் விளையாண்டு.
சார் 5 சார் சின்ன கடைங்க சார். நம்ம கடை சின்ன கடைங்க சார்.
சரிங்க சார், ஓகே சார்.
அதனால சார் 5 குடுத்துடலாங்க சார்.
சரிங்க சார், ஒரு 7 பண்ணி கொடுங்க சார், ஓகேங்களா?
சரிங்க சார், சரிங்க சார்.
நம்பர் சொல்லட்டுங்களா சார்?
சார் ஜிபே நம்பருங்களா சார்?
ஆ, வித் இமீடியட்ல பண்ணுற மாதிரி இருந்தால் ஐடியா இருந்தால் சொல்லுங்க, இல்லைன்னா விட்டுருங்க.
ஆ குடுங்க சார். சார் உடனே நீங்க இப்போ நம்பர் சொல்ல சொல்ல நான் ஜிபே கையில வச்சிருக்கேன். அடிச்சு விடுறேன்.
ஒரு நிமிஷம்.
ம். Sir, sir, sir.
Hello.
Sir line sir. Hello sir. Sir. Hello hello sir.
Hello.
Sir sir லைனில் தான் சார் இருக்கேன். நீங்கள் சொல்ல
9654.
சார் ஒரே நிமிஷங்க சார். சார் வேறு ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணிடாதீங்க sir. 96. Hello hello hello.
Hello.
Sir 9654
88
88
2660.
2660ங்களா sir?
ஆமாம் சார்.
சார் சார் முதல்ல ஒரு ரூபா போட்டுறேன் வருது.
அப்புறம் ஃபஸ்ட்டு ஒன்று சொல்கிறேன். 9654
9654.
88.
ஒரே நிமிஷங்க சார். சார் ஃபர்ஸ்ட் ஒரு ரூபா போடுறேன், செக் பண்ணிக்கோங்க வருதான்னு.
ம்.
சார் சொல்லுங்கள் sir. 96
9654 88 2660.
54 88 2
660.
660. Sir என்ன நேம் வருங்க சார்?
ராஜ்குமார்.
ராஜ்குமார். சார் முதல்ல ஒரு ரூபா போகிற வருதான்னு பாருங்க சார்.
என்ன பேரில் சார் அனுப்புவீங்க?
சார் ஜாஃபர்னு சொல்லி வந்திருக்கான்னு பாருங்க சார். ஒரு ரூபா
சாப்பிட்ற இல்லையா?
தாராபுரம் ஜாஃபர் வந்திருக்காங்க
ஓகே, நீங்கள் அனுப்பிச்சி விடுங்க, வந்துடும். ஓகேங்களா?
சார். நீங்கள் பாருங்க சார், செக் பண்ணிக்கோங்க சார்.
அதான் சார், ஓகே, நான் பார்த்துட்டேன். ஓகேங்களா? வந்துச்சு. ஓகேங்களா?
வந்துருச்சுங்களா சார்?